பொதுவாக ஜென்ரல் பீப்புள்கிட்ட வாதம் அப்படின்னு என்ன கேட்டோம்னா நிறைய குழப்பங்கள் இருக்குது. வாதம்னா முடக்கு வாதம்னு நினச்சிக்கிறாங்க, கை கால் ஜாயின்ட்ஸ் பிரச்சனையை வந்து வாதம்னு சொல்கிறாங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு வாதம்ன்ற தமிழ் வேர்டு வந்துடுது. பட் நியூராலஜிக்கல் பிரெயினை பொறுத்த வரைக்கும் வாதம்ன்றது வந்து ஸ்ட்ரோக். ஸ்ட்ரோக் அப்படின்னு என்ன என்னன்னு நம்ம குறிக்கிறோம் அப்படின்னா, சிம்பிளாக சொல்லப்போனால் Brain Attack. பொதுமக்களுக்கு இது வந்து ஹார்ட் அட்டாக் நல்லாவே தெரியும். ஹார்ட்டில் வந்து ஒரு ரத்த குழாயில் அடைப்பு ஏற்படும் போது ஹார்ட் அட்டாக் ஏற்படுது. அதே மாதிரி மூளையில் இரத்த குழாய்கள் போயிட்டுருக்கு, அதில் ஒரு அடைப்பு ஏற்பட்டாலோ இல்லை இரத்த குழாயில் வெடிப்பு ஏற்பட்டாலோ அது மூளை அட்டாக், பிரெயின் அட்டாக்னு சொல்லுவோம். இதை தான் ஆங்கிலத்தில் ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம். இந்த ஸ்ட்ரோக்கோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா, திடீர்னு நல்லா பேசிக்கிட்டே இருந்தவர் பேச்சு குளறுது, வாய் ஒரு பக்கமாக போகிறது, இல்லை கண் ஒரு பக்கம் சரியாக தெரியாமல் இருக்கிறது, தடுமாறுறது, இல்லை பேச்சு வராமல் இருக்கிறது, நடக்கும்போது தடு தடுமாறி விழுகிறது, ஒரு கை கால் வராமல் போகிறது, இது எல்லாமே வந்து ஸ்ட்ரோக்கோட அறிகுறிகளாக இருக்கலாம். ஸோ இது ஒருத்தர் இந்த அறிகுறிகள் தெரியுது அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு தாட் வந்து அதை நம்ம நாமளே என்ன நினைப்போம்னா, அது நமக்கு வராது, இல்லை நான் சாப்பிட்டு நம்ம சாப்பாடுனால தான் இருக்கும், தூங்கி எழுந்திரிச்சா சரியாயிடும், இல்லை கை கால் சும்மா எக்ஸசைஸ் பண்ணால் சரியாயிடும்னு விட்டுறாமல் இதோட தீவிரத்தை அறிஞ்சிக்கிட்டு நம்ம உடனே வந்து ஒரு நல்ல மருத்துவமனை, சிடி ஸ்கேன் உள்ள மருத்துவமனை, ஸ்ட்ரோக்குக்குன்னு சில ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதை கிளாட்டை வந்து எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் உள்ள மருத்துவமனைக்கு உடனடியாக செல்லணும். கிளினிக்கில் போய் உட்காந்திங்கன்னா அது time waste waste of time. ஏன்னா பிரெயின் வந்து ஒவ்வொரு செகண்டும் இறந்துக்கிட்டே இருக்கும். ரத்த ஓட்டம் வரல, இப்போது ஒரு செடிக்கு வந்து அஞ்சு நாள் தண்ணி ஊற்றலைன்னா அது பட்டு போகும். பட்டு போன செடியில் போய் நீங்கள் திரும்ப தண்ணி ஊற்றினாலும் அது வரப்போகிறதில்ல. அதே மாதிரி பிரெயினுக்கு வந்து ஒவ்வொரு செகண்டும் ஆக்சிஜன் போய்கிட்டே இருக்கணும். இப்போது ஒரு நாலு மணி நேரம் போகலைன்னு வச்சுக்கோங்க, அந்த நியூரான்ஸ் வந்து இறந்துரும். ஸோ ஒரு நாலு மணி நேரத்துக்குள்ளே நம்ம போய் அந்த ரத்த ஓட்டத்தை திரும்ப கொண்டு வரணும். இதை வந்து ஒரு க்ரூஷியல் டைம், கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம். நாலு மணி நேரம்னா நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் இல்லை, வித்தின் ஒன் ஆஃப் அன் ஹவர்லேயே போய் ரீச் ஆகிட்டா பெட்டர். ஏன்னா நான் அந்த லட்சக்கணக்கான நியூரான்ஸை வந்து இறக்குறதுலேருந்து தறக்கணும் தடுக்கலாம். ஸோ ஒருத்தர் வந்து கை கால் போகிறதுலேருந்து தப்பிக்கலாம். ஸோ இது வந்து இந்த கோல்டன் ஹவர்ஸை வந்து இம்பார்ட்டன்ஸ் பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும். ஸ்ட்ரோக்கோட விழிப்புணர்வும் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் நிறைய ட்ரை பண்ணுறாங்க. பட் இன்னும் போய் மக்களுக்கு சேரலை. இன்னமும் வந்து அவங்க இங்கே போகிறது, அங்கே போகிறது, ஸ்கேன் சென்டர் போகிறது, இந்த மாதிரியே தப்பு பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஹார்ட் அட்டாக் மாதிரி எப்படி ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு டக்குன்னு வராங்களோ அதே மாதிரி இதையும் ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு டக்குன்னு வரணும். இதுதான் என்னோடய மெசேஜாக இருக்கும். Thank you.